Jai Gurudev. Devotee becomes God. பக்தன் கடவுளாகிறார். எப்போ? குருதேவ் சொல்றாங்க, when a river meets the ocean, ஆறு கடலை சந்திக்கும் பொழுது, கடலுக்கு செல்லும் பொழுது, the river no longer remains a river. அந்த ஆறு சென்று கடல்ல கடக்கும் போது அது கடலாகிறது. அதனுடைய ஆறாக தொடர்வதில்லை, கடலாகிறது. It becomes the ocean. A drop of the ocean is part of the ocean. ஒரு கடலுடைய ஒரு சின்ன துளியாக இருந்தாலும் அதுவும் கடலுடைய ஒரு பாகம். In the same way, the moment a devotee meets the divine or surrender to the divine, கடவுளை, ஒரு பக்தன் கடவுளை பார்க்கும் பொழுது, சந்திக்கும் பொழுது அல்லது சரணாகதி அடையும் பொழுது, the devotee becomes God. இந்த பக்தன் கடவுளாக மாறுகிறார். When the river meets the ocean, it recognizes that it is the ocean from the beginning to the end. ஆறு கடல்ல கடக்கும் பொழுது இந்த ஆறுக்கு தெரியும், இந்த கடல் எப்போதுமே கடலா தான் இருந்திருக்கு, ஆரம்பத்திலையும் கடலா தான் இருந்திருக்கு, என்ன இனியும் கடலா தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். Similarly, if the individual I, you dissolves in one divinity, அதே மாதிரி என்ன நீ நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாமே எங்க ஆகுது? ஒரு தெய்வீக தன்மையில எல்லாமே இணைந்துடுது. அடுத்த கொஸ்டின் கேட்கிறாங்க, what about the back water? அந்த பேக் வாட்டர் அப்படி அது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. குருதேவ் ஆறு கடல் இது அழகா கம்பேர் பண்ணாங்க இல்லையா? அப்ப பேக் வாட்டர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா குருதேவ் சொல்றார், sometimes ocean goes into the river to greet it. சில நேரங்கள்ல கடல் ஆறு பக்கமா போகும், அந்த என்ன அதை வாழ்த்துறதுக்காக. Sometimes it seems that the ocean is pushing back the river. சில நேரங்கள்ல என்ன தோணும், அந்த கடல் வந்து அந்த ஆறை திரும்பி அனுப்புற மாதிரி தோணும், வராத திரும்பி அனுப்புற மாதிரி தோணும். Similarly, the divine puts many questions and doubts in the mind or gives an amazing experience to bring one back home. அதே மாதிரிதான் என்ன இறைவன் என்ன பண்ணுவாங்க, சில நேரங்கள்ல சில திருவிளையாடல்கள்லாம் விளையாடுவாங்க, சில சந்தேகங்கள்லாம் எழுப்புவாங்க. எதுக்கு? நீங்க எந்த அளவு இந்த ஞான பாதையில உறுதியாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி சில அனுபவங்கள் எல்லாம் கொடுப்பாங்களா. எதுக்கு? மீண்டும் இந்த ஞான பாதையில வருவதற்காக தான். பார்த்தோம் இல்லையா, ஒரு குருதேவ் சொன்னாங்க இல்லையா, நீங்க என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது, நீ எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும்போது நான் உங்களை பார்க்கிறேன், நீ என்ன பார்க்க ஆரம்பிச்சோன்னா ரைட்டு, சரியான பாதையில வந்தோன்னா நான் வேற ஆளை பார்க்க ஆரம்பிச்சிடறேன். அது மாதிரி நிறைய திருவிளையாடல்கள்லாம் நடக்கும், நிறைய சந்தேகங்கள்லாம் வர மாதிரி வரும். எதுக்கு? நாம் எந்த அளவுக்கு இந்த ஞான பாதையில இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா? சப்போ பக்தன் எப்போ கடவுளாகிறார்? எப்போ நம்ம குருவை சந்திக்கும் போது, இறைவனை சந்திக்கும் போது, குருவோடத்தில் சரணாகதி அடையும் பொழுது என்ன பக்தனாகிறார். பக்தனும் இங்க கடவுள் தான், ரெண்டும் வேற வேற இல்லை. அதான் குருதேவ் அதான் சொல்றார் இல்லையா, எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அதுதான் என்னிடத்தில் இருக்கிறது, அதான் என்ன எது என்னிடத்தில் இருக்கிறதோ அதான் உங்களிடத்தில் இருக்கிறது. There is no difference between you and me. உங்களிடத்தும் உங்களுக்கும் எனக்கும் எந்த வேறுபாடு இல்லை. There is only one divinity. அதுதான் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அப்பப்போ சில நேரத்துல மறந்துடும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் என்ன பிராணாயாமா, பஸ்திரிகா, ஓம் சுதர்ஷன் கிரியா, மெடிடேஷன் எல்லாம் அதை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறதா, I am part of the divine அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு தான். சொல்றீங்களா? ஸோ குருதேவோட நியூ இயர் சத்சங் இருக்கு, அந்த லிங்க் எல்லாருக்கும் அனுப்புகிறோம். இப்போ இல்லை, நியூ இயர் ஸ்பெஷல் சத்சங் இருக்கு யூடியூப்ல, கண்டு கழியுங்கள். ஸோ இந்த வரக்கூடிய 2024 ரொம்ப அமோகமா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும். இன்னும் ஞானத்துல ஆழ்ந்து ஆழ்ந்து நல்ல மாற்றங்களை பெறலாம் இல்லையா? உலகத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைச்சாதான் பிரச்சனை. இந்த உலகத்துக்கு நான் என்ன செய்ய முடியும், how can I serve this world அப்படின்னு நம்முடைய பார்வையை கொஞ்சம் மாத்திட்டா அப்படின்னு சொன்னா நம்மளுடைய லைஃபும் நல்லா இருக்கும், மற்றவங்களுடைய லைஃபும் நல்லா இருக்கும். ஜெய் குருதேவ்.